السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وذكر فإن الذكرى تنفع المؤمنين. அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய அருளால் அல்லாஹ் இந்த மார்க்கத்தில் நம் மீது கடமையாக்கிய இஷா தொழுகையை நிறைவேற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டுதியின் அடிப்படையில் இரவு தொழுகை வித்திரு தொழுகையை நிறைவேற்றியவர்களாக நாம் அமர்ந்திருக்கிறோம். இந்த ரமலான் மாதத்தினுடைய சொற்பொழிவின் தொடராக நபியின் குடும்பமும் நம் குடும்பமும் என்கிற ஒரு தலைப்பின் கீழ் இன்றைய காலகட்டத்திற்கு மிக அவசியமான தேவையாக செய்திகளை உள்ளடக்கிய பல குடும்பங்கள் இன்றைக்கு பிரச்சனைகளிலும் மன நிம்மதி இல்லாதவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இந்த தலைப்பின் கீழ் பல செய்திகளை நாம் தெரியும் பொழுது நம்முடைய குடும்பத்தையும் இஸ்லாம் சொல்லக்கூடிய வழிகாட்டுதலின் அடிப்படையில் நாம் அதை அமைப்போமேயானால் எப்படி குடும்பமாக இந்த உலகத்திலே இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ, மனைவி மக்களோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ, அதே போல் நாளை மறுமையிலும் இந்த உலகத்திலே நம்முடைய குடும்பத்தை அல்லாஹ் நேசிப்பானேயானால் நாளை மறுமையிலும் அவன் நேசிக்கக்கூடிய குடும்பத்தாக நம்மை ஆக்கி சொர்க்கத்திலே பிரவேசிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவான். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த உலக வாழ்க்கையில் மனிதன் ஒரு பரபரப்பான காலகட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். நிம்மதி என்பது மனிதனுக்கு மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. இந்த நிம்மதி கிடைக்க ஏதாவது வழி இருக்கிறதா? எங்கே போனால் நிம்மதி கிடைக்கும்? வீட்டுல போனா பிரச்சனை, கடையில போனா பிரச்சனை, பொருளாதாரத்திலே நெருக்கடிகள், இப்படியெல்லாம் மனிதன் பலவிதமான சோதனைகளுக்கு ஆளாக்கப்பட்டு நிம்மதியை இழந்து வீட்டிற்குள்ளே வருகிறான். அங்கேயும் நிம்மதி இல்லாமல், இப்படி நிம்மதி இல்லாமல் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று தனியாக புலம்பக்கூடிய ஒரு சூழலை இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இந்த நிம்மதியை எதை கொடுத்தாவது நாம் வாங்கிவிட முடியுமா அப்படியும் மனிதன் யோசித்து பார்க்கிறான். சில நேரங்களில் என்ன நினைக்கிறான், நிம்மதியோடு குடும்பத்திலேயும் இருக்க முடியவில்லை, சமூகத்திலேயும் வாழ முடியவில்லை, எங்கேயாவது சில நாட்கள் சுற்றுலா சென்று விடுவோம், அப்படியாவது நமக்கு நிம்மதி கிடைக்கட்டும் என்று மனிதன் எதிர்பார்க்கிறான். ஆனால் இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த மட்டில் அழகான ஒரு வழிகாட்டுதலை நமக்கு சொல்லி காட்டுகிறது. அதாவது இந்த உலகத்தில் இன்றைக்கு பல மனிதர்களுக்கு போதுமான செல்வ செழிப்பை அல்லாஹ் வழங்கி இருக்கிறான், சொத்து சுகங்களை வழங்கி இருக்கிறான். ஆனால் அவனிடத்திலே நிம்மதி இருக்குமா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. எனக்கு அல்லாஹ் எல்லா செல்வத்தையும் தந்திருக்கிறான், எந்த வீட்டிற்கு சொந்த வீட்டிற்கு குறைவில்லை, செல்வத்திற்கு குறைவில்லை, எதை நினைத்தாலும் உடனடியாக நான் வாங்கக்கூடிய அளவிற்கு உண்டான எல்லா வசதி வாய்ப்பையும் நான் பெற்றிருக்கிறேன். ஆனால் நிம்மதி என்பது மட்டும் எனக்கு கிடைக்காத ஒன்றாக இருக்கிறது என்று மனிதன் ஏங்கிக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இந்த உலகத்திலே வசதி படைத்த நிறைய பேர்கள் இன்றைக்கு நிம்மதியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களா என்று கேட்டால் கிடையாது. அவர்களை பார்ப்பதற்கு உதடுகள் சிரித்த நிலையிலே மனிதர்களிடத்திலே பழகுவார்கள். பல மக்களை பார்க்கிறோம், நல்ல சிரித்த நிலையிலே பழகுவது. ஆனா என்ன நினைக்கிறோம், அவருக்கெல்லாம் என்ன கவலை, நல்ல நிம்மதியோடு சந்தோஷமாக சிரித்துக் கொண்டிருக்கிறான். ஆனால் அவனிடத்திலே இருக்கக்கூடிய கவலை ஏதாவது ஒரு விதத்திலே அவன் பாதிக்கப்பட்டு மனைவியின் மூலம், பெற்றெடுத்த குழந்தையின் மூலம், செய்யக்கூடிய வியாபாரத்தின் மூலம், பழகக்கூடிய நட்பின் மூலம் ஏதாவது ஒரு விதத்திலே அவன் பாதிக்கப்பட்டு வெளியிலே சிரிப்பதற்கு அவன் பழகி கொண்டான். அவனுடைய உள்ளங்கள் அழுது கொண்டிருக்கிறது. நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையை மனிதன் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இதுதான் பெரும்பாலான மக்களுடைய சூழ்நிலையாக அமைந்திருக்கிறது. எனவேதான் இன்னைக்கு எத்தனையோ குடும்பங்களை பார்க்கிறோம். அதாவது ஒரு மனிதன் மரணித்து விட்டால், ஒரு தந்தை மரணித்து விட்டார்கள் என்று சொன்னால், அந்த பிள்ளைகள் துஆ செய்வதற்கு பதிலாக தினமும் நீதிமன்றத்திற்கு சென்று அங்கே வழக்காடுவதை பார்த்து கொண்டிருக்கிறோம். என்ன காரணம்? சேர்த்து வைத்த சொத்தை என்னுடைய தந்தை சரியாக முறையாக பங்கிடவில்லை. அப்போ மனிதன் என்ன நினைக்கிறான்? நிறைய பணம் இருந்தால், சொத்து இருந்தால் நிம்மதி கிடைக்கும் என்று சில மக்கள் நினைக்கிறார்கள். ஆனால் அந்த சொத்திலும் பணத்திலும் அதிகாரத்திலும் நிம்மதி என்பது இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இறந்துவிட்ட தந்தைக்காக பிரார்த்தனை செய்ய தெரியாத பிள்ளைகள் சொத்துக்காக இன்றைக்கு சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். உயிரோடு வாழக்கூடிய காலகட்டத்தில் பெற்றோர்கள் நிம்மதி இல்லாதவர்களாக பிள்ளைகள் மூலம் வாழ்ந்த எத்தனையோ குடும்பங்களை இந்த உலகத்திலே பார்க்கலாம். மரணித்ததற்கு பிறகாவது அவர்கள் நிம்மதியாக மண்ணறையிலும் மறுமையிலும் இருக்க வேண்டும் என்று பிள்ளைகள் பிரார்த்தனை செய்யக்கூடிய விதத்திலே இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களா என்று கேட்டால் நிச்சயமாக கிடையாது. எனவேதான் இப்படிப்பட்ட மனிதன் நிம்மதியாக வாழ்வதற்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய வழிமுறை என்ன தெரியுமா? இந்த செய்தியெல்லாம் கேட்டவுடன் நாம் ஏதோ மிகப்பெரிய ஒரு கற்பனையிலே இருப்போம். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே சொல்கிறான், வமின் ஆயாத்திஹி அன் ஹலக லக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜன் லிதஸ்குனு இலைஹா. உங்களிலிருந்து உங்களுக்காக நாம் படைத்திருக்கக்கூடிய அந்த மனைவி என்பது உங்களுக்கு நாம் வழங்கி இருக்கக்கூடிய அத்தாட்சிகளில் இருந்து உள்ளது என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்படியானால் நிம்மதி என்பது எங்கே இருக்கிறது? அல்லாஹ் சொல்கிறான், லிதஸ்குனு இலைஹா, அவளிடத்தில் நீங்கள் ஆறுதல் பெறக்கூடிய அந்த மனைவியிடத்திலே தான் நிம்மதி இருக்கிறது. இது யார் சொல்றா? நான் சொல்லக்கூடியதோ அல்ல இந்த உலகத்திலே வாழக்கூடிய நிம்மதியை பற்றி பேசக்கூடிய ஏதாவது நபர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை அல்ல, அல்லாஹுடைய வார்த்தை. திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் பதிவு செய்கிறான். இப்ப சிலர் நம்ம என்ன நினைக்கிறோம், இவர் என்னன்னா நிம்மதி மனைவி இடத்திலே இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. ஆனால் நம்முடைய வீட்டுல இன்னைக்கு அந்த நிம்மதி இல்லையே, போனா பிரச்சனையாக இருக்கிறது. நிம்மதி என்பது அமைதி என்பது இல்லாத ஒரு சூழலாக இருக்கிறது. திருமறை குர்ஆனுடைய வசனத்திற்கு மாற்றமாக எல்லாம் இதெல்லாம் நம்முடைய குடும்பத்திலே இருக்கிறது என்று நாம நினைக்கிறோம். ஆனால் அல்லாஹ்வுடைய வாக்கு என்பது பொய்யாகுமா? இறைவனுடைய வார்த்தை முழுக்க முழுக்க உண்மையான செய்தி. அப்போ இந்த அடிப்படையில் நிம்மதி என்பது உங்களுடைய மனைவி இடத்திலே இருக்கிறது. லி தஸ்குனு இலைஹா என்று அல்லாஹ் பதிவு செய்கிறான். அவளிடம்தான் உங்களுக்கு நிம்மதி இருக்கிறது. ஆனா எங்களுக்கு நிம்மதி இல்லையே அப்படின்னு பல பேர்களுடைய ஏக்கங்கள் அந்த முகத்திலே தெரிகிறது. ஆனா உண்மையிலேயே அல்லாஹ்வுடைய வார்த்தை என்பது, திரும்பவும் சொல்கிறேன், அது பொய்யாகவே ஆகாது. அதற்கான அடிப்படை காரணம் என்ன என்பதை நாம் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு நிம்மதிக்காக வேண்டி மெடிக்கல் ஸ்டோர்ல போய் ஒரு மாத்திரையை போட்டு அப்படியாவது நமக்கு தூக்கம் வரட்டும், உங்களுடைய தொல்லையிலிருந்து நம்ம கொஞ்சமாவது ரிலீஃப் ஆகலாம். எங்கேயும் மருந்தை தேடி அலைய வேண்டிய அவசியம் இல்லை. யாரிடத்திலும் போய் எந்த அட்வைஸும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அல்லாஹ் சொல்கிறான், நீ உன்னுடைய மனைவி இடத்துல நல்ல கணவனாக இருந்தால் உனக்கு நிம்மதி என்பது கிடைக்கும். இன்னைக்கு எப்படிப்பட்ட கணவனாக இருக்கும்? அதே போல பல பெண்கள் நினைக்கலாம், இவரை கட்டிக்கிட்டு நாம் படக்கூடிய பாடு, நிம்மதி இல்லாம நான் இருந்து கொண்டிருக்கிறேன், அதே நிம்மதியும் மன அமைதியும் வேண்டுமா? அந்த கணவனுக்கு நல்ல மனைவியாக, அன்பான மனைவியாக நீ வாழு, அந்த நிம்மதி என்பது உனக்கு கிடைக்கும். இது இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு அறிவுரை. இந்த செய்தியை நம்ம எப்ப கேட்போம் அப்படின்னா, எந்த பெண்ணை மனைவியாக மணமுடிக்க நாம் செல்கிறோமோ அந்த திருமண ஒப்பந்தத்தில் நமக்கு நினைவுபடுத்தக்கூடிய ஒரு வசனம் இது. அல்லாஹ்வினுடைய அத்தாட்சி. பதினெட்டு வயசு வரைக்கும் ஏதோ ஒரு இடத்திலே பிறந்து வாழ்ந்திருப்பாள், நாம ஏதோ ஒரு இடத்திலே பிறந்து வாழ்ந்திருப்போம். சம்பந்தமே இல்லாமல் இரண்டு நபர்களை, ஒரு ஆணையும் பெண்ணையும் அல்லாஹ் மனைவியாக, கணவனுக்கு மனைவியாக, அந்த மனைவிக்கு கணவனாக இவர்களை ஆக்குகிறான் என்று சொன்னால் அது இறைவனுடைய அத்தாட்சி என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அப்படியானால் கண்ணியத்துக்குரியவர்களே, இன்னைக்கு எத்தனையோ மக்களுக்கு நிம்மதி என்பது பல பேர்கள் என்ன நினைக்கிறார்கள், நல்ல வசதியான வீடு, போதிய வசதி இல்லாமல் இருக்கலாம், குழு குழு என்று சொல்லக்கூடிய வீடுகள் இல்லாமல் வாழலாம், நாம் நினைத்தபடி எதையும் வாங்குவதற்குண்டான வசதிகள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அப்படிப்பட்ட எது இல்லாமல் இருந்தாலும் தாய்மார்களே, உங்களுக்கு நிம்மதி எங்கே இருக்கிறது என்று சொன்னால் உங்களுடைய கணவனிடத்திலே தான். கணவன்களை, உங்களுக்கு எங்கே நிம்மதி இருக்கிறது என்று சொன்னால் உங்களுடைய மனைவியிடத்தில். அப்ப இதை எப்படி நாம புரிஞ்சிக்கிறது அப்படின்னு சொன்னால், கணவன் நிம்மதி இல்லாமல் இருப்பதற்கு காரணம் யார்? அவனுடைய மனைவிதான். அந்த கணவன் நிம்மதியாக இருந்தால்தான் அந்த குடும்பம் என்பது நிம்மதியாக இருக்கும். கணவன் நிம்மதி இல்லை, எப்பொழுது பார்த்தாலும் பிரச்சனையோடு இருந்து கொண்டிருக்கிறான் என்று சொன்னால் அவனுடைய அந்த கோபத்தை மனைவி இடத்திலே காட்டுவான், அந்த மனைவி தன்னுடைய பிள்ளைகளிடத்திலே காட்டுவாள், பிள்ளைகள் தந்தையிடத்திலே சொல்வார்கள், கடைசியில தந்தை போய் தன்னுடைய மனைவி அவரிடத்திலே பிரச்சனை செய்வார்கள், கடைசியில குடும்பத்துக்கு மத்தியில மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. இன்னைக்கு அப்படிதான் பல குடும்பங்கள் இந்த உலகத்திலே இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறது. வெளியிலே பார்ப்பதற்கு வேண்டுமானால் திருமண வீடுகளுக்கு ஏதாவது ஒரு நிகழ்ச்சிகளுக்கு செல்லக்கூடிய நேரத்துல எல்லாரும் சொல்லுவாங்க, என்ன குடும்பத்துல பிரச்சனையா இருந்துச்சு, ஆனா சந்தோஷமா தானே ரெண்டு பேரும் வந்து இறங்குறாங்க போறாங்க அப்படின்னு சொல்லி. இது எங்க வெளியில தான். இன்னைக்கு பல குடும்பத்துல அப்படிதான் இருக்கிறது. ஆனால் வீட்டுக்குள்ளே பார்த்தால் எந்த பல பிரச்சனைகளோடு நிம்மதி இல்லாமல் வாழக்கூடிய ஒரு சூழலை பார்க்கிறோம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அந்த நிம்மதியோடு வாழக்கூடிய ஒரு வழிமுறையை நாம் அறிய வேண்டுமானால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தோடு அவர்கள் எப்படி வாழ்ந்திருக்கிறார்கள், தன்னுடைய மனைவிகளோடு அவர்கள் எப்படி வாழ்ந்திருக்கிறார்கள், கணவன் மனைவியாக அவர்களுடைய வாழ்க்கை எப்படி அமைந்திருந்தது, பல குடும்பங்கள் பிரச்சனை இல்லாமல் இருப்பதற்குரிய காரணம் மார்க்கத்தை சரியான முறையிலே தெரிய வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த செய்தியை, குடும்பத்தை பற்றி உள்ள செய்தியை நாம் தெரிந்தால்தான் நம்முடைய குடும்பமும் மகிழ்ச்சியாக நிம்மதியாக இருக்கும் என்பதை முதலிலே நாம் உணர வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவியிடத்துல அவங்க நினைக்கிறது மாதிரி ஏதாவது இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த பிரச்சனையை எப்படி எதிர்கொள்வார்கள் நம்ம நினைக்கலாம். அவங்க நபி, இறை தூதர், அவங்களுக்கு நமக்கும் எட்டுமா? மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசம். நபித்தோழர்களை பற்றி அவர்களுடைய வரலாறுகளை பேசினால் அவர்கள் சஹாபாக்கள், நம்ம எல்லாம் சாதாரண மனுஷன் அப்படி நாம வந்து பேசி நமக்கு நாமே ஒரு காரணத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி ஹிக்மத்தான முறையிலேயே ஏதாவது வாழ்க்கையிலே அவர்களால் சகிக்க முடியாத ஒரு நிகழ்வு ஏற்பட்டால் அதை எப்படி எதிர்கொண்டார்கள் என்பதை கண்டிப்பாக வாழக்கூடிய ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் கண்டிப்பாக தெரிய தெரிய கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால் கண்ணியத்திற்குரியவர்களே, எத்தனை இடங்கள்ல அதாவது பல தாய்மார்கள் அவர்களிடத்திலே கேட்டால் தெரியும், சின்னம் சிறிய வயதுல கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு இருந்த நிம்மதி இவர் திருமணம் பண்ணதுக்கு பிறகு அந்த நிம்மதி என்பது எனக்கு இல்லை. அன்றைக்கெல்லாம் எங்களுடைய தந்தைக்கு நல்ல வருமானம் இருந்திருக்காது. பல பேர்களுடைய சிறிய வயதுல அவர்களுடைய தந்தை எந்த அளவுக்கு சம்பாதிச்சிருப்பாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். காலையில ஒரு வேளை உணவை வைத்து இரண்டு வேளை சாப்பிடுவார்கள். அவர்கள் வசிக்கக்கூடிய வீடு கூரை வீடு, மழை பெஞ்சு அப்படின்னாக்கா அந்த மழையினுடைய நீர் ஒழுகும். இப்படியெல்லாம் வாழ்ந்த பல பெண்கள் இருக்கிறார்கள். ஆனால் அப்படிப்பட்ட வாழ்க்கையில எனக்கு நிம்மதி இருந்தது. ஆனால் எப்பொழுது இவரை நான் திருமணம் செய்தேன், இவர் சொல்லக்கூடியது கண்ணியமான வார்த்தையை நான் சொல்கிறேன். ஆனா வீட்டுக்குள்ள போனா எந்த வார்த்தைகளை சொல்லுவாங்க அப்படிங்கிறது பல பேர்களுக்கு தெரியும். ஏன்னா சில பேரை வந்து கணவனை வந்து என்ன சொல்ற பேரை வச்சு கூப்பிடுறாங்க, வாடா போடான்னு சொல்லக்கூடிய நிலைமை பல குடும்பத்திலே இருக்கிறது. இன்னும் மேலதிகமான வார்த்தைகள் கூட பயன்படுத்தப்படலாம். அப்ப சபையினுடைய ஒழுக்கம் கருதி நான் சொல்கிறேன், அதாவது இவரை திருமணம் செய்ததற்கு பிறகு அந்த நிம்மதியெல்லாம் எனக்கு சுத்தமா போயிடுச்சு. நிம்மதியாக என்னால வந்து இன்னைக்கு வாழ முடியவில்லை. எப்பொழுது இவரை நான் திருமணம் செய்தேனோ, எப்ப எனக்கு இவர் தாலி கட்டினாரோ அன்னையில இருந்து எல்லாமே கட்டப்பட்டாச்சு.
எல்லாமே கட்டப்பட்டு விட்டது. அப்படி ஒட்டுமொத்தமாக நிம்மதியை இழந்தவனாக இந்த உலகத்திலே நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று பல பெண்களுடைய ஏக்கங்களும் பதில்களும் இருப்பதை பார்க்கிறோம். ஆனால் இது மாதிரி இன்னும் எத்தனையோ விஷயங்கள். இப்போ பெண்ணினுடைய பதில் இப்படி இருக்குது, ஆணுடைய பதில் எப்படி இருக்கு நம்ம நினைக்கிறோம். ஏப்பா கல்யாணம் முடிச்சு எப்படி சந்தோஷமா இருக்கிறியா என்ன அப்படின்னு கேட்டா, அட ஏப்பா அதை கேட்கிறேன், என் வயித்தெரிச்சலை வாங்கி நீ கொட்டிக்காத, பல பேர்கள் சொல்லக்கூடிய பேச்சுக்கள். அப்போ பேசாம நான் பாட்டுக்கு இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு வயசு எதுக்கு திருமணம்? கண்ணுக்கு முன்னால பல குடும்பங்கள்ல நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்து நம்ம இதுல இருந்தெல்லாம் ரிலீஃப் ஆயிடணும், இந்த வாழ்க்கையே வேண்டாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த என்ன கல்யாணம் முடிக்கலையா, நல்ல பெண்ணை பார்த்து முடிக்க வேண்டியதானே சொல்லி சொல்லி திருமண ஆசை என்னுடைய உள்ளத்திலே ஏற்படுத்தி கடைசியில ஒரு பெண்ணை திருமணம் செய்து இருந்த நிம்மதி சுதந்திரம் எல்லாவற்றையும் இழந்து இன்றைக்கு நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அதுதான் ஒரு அறிஞன் சொன்னான், மேடையிலே திருமணம் செய்யக்கூடிய ஒரு மாப்பிள்ளை திருமணம் அன்றைக்கு மேடையிலே இருக்கும் பொழுது அந்த பெண்ணை நிக்காஹ் செய்வதற்கு முன்பாக இருக்கிறான். நல்ல சந்தோஷத்தோடு சிரித்து நண்பர்களோடு பேசிக் கொண்டிருக்கிறான். அதை எதிரிலே பார்த்து கொண்ட ஒருவன் சொன்னானாம், சிரிடா சிரி, இதுதான் நீ சிரிக்கக்கூடிய கடைசி சிரிப்பு என்று. இதுக்கு பிறகு நீ சிரிக்கவே மாட்டாய். அப்படியே நீ சிரித்தாலும் கூட அந்த சிரிப்பு என்பது உன்னுடைய உள்ளத்திலே இருந்து வரக்கூடிய சிரிப்பு அல்ல என்று ஒரு அறிஞன் சொன்னான். அது இன்றைக்கு பல பேர்கள் சொல்கிறார்கள், அது இன்றைக்கு உண்மையாகிவிட்டது, அது யதார்த்தமாகத்தான் இன்றைக்கு இருக்கிறது என்று சொல்லி பல பேர்கள் சொல்லக்கூடிய ஒரு சூழலை பார்க்கிறோம். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, இது சம்பந்தமாக இன்னும் பல செய்திகள் இருக்கிறது. நேரத்தினுடைய அருமையை கருதி இந்த ஒவ்வொரு குடும்பமும் நிம்மதியாக இருப்பதற்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு வழிமுறை, அதாவது பெண்ணிடத்திலே தான் அந்த மன அமைதியும் நிம்மதியும் இருக்கிறது. ஏன்னா அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல நீ தஸ்குனு இலைஹி என்று சொல்லவில்லை. அந்த மனைவிட்ட போய் உன்னுடைய கணவனிடத்துல தான் நிம்மதி இருக்குன்னு சொல்லி அல்லாஹ் எங்கேயுமே சொல்லல. மன கணவனிடத்திலே சொல்கிறான், மனைவியிடத்திலே தான் உங்களுக்கு நிம்மதி இருக்கிறது. அப்போ அந்த மனைவி எப்படி அந்த நிம்மதியோடு வாழ முடியும்? அதாவது அந்த கணவனை நிம்மதிப்படுத்தக்கூடிய நிலையில், அவனுக்கு மன அமைதியை கொடுக்கக்கூடிய நிலையில் நீங்கள் பெண்கள் இருப்பீர்களேயானால் அவன் நிம்மதியோடு இருக்கும் பொழுது அவனுடைய மனைவியாகிய நீயும் நிம்மதியாக இருக்கலாம், உன்னுடைய குடும்பமும் நிம்மதியாக இருக்கலாம். இப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையிலே நடந்த நிகழ்வுகளை இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாம் அறிவோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிம்மதி உள்ள குடும்பமாக நம்முடைய குடும்பத்தையும் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.